ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ இது. காலையில் ஹஸ்பண்ட் பெட் டீயோடு வந்து எழுப்புனார். சூப்பராக டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஓகே ஃபிஷ் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மீன் மார்க்கெட் தான் போனோம். போயிட்டு கொஞ்சம் தேவையான ஃபிஷ் வாங்கிட்டோம். ரெண்டு வகையான ஃபிஷ் வாங்கினோம். ஸோ இது வந்து கண்டை, அப்புறம் இன்னொரு ஃபிஷ் வாங்கினோம். பேர் மறந்துட்டு யோசிச்சு சொல்கிறேன். ஸோ இவருக்கு வந்து ஃபிஷ்ஷு தான் வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். ஆ இது வந்து காணாங்கத்தை, ஓகே கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ கிடியோன் வந்து அந்த கண்டை மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம், இது வந்து குழம்புக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டுமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க ஹஸ்பண்டே. ஸோ கல குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை. அந்த இந்த சாருக்கு வந்து ஏடு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இவருக்கு எடுத்து வச்சுருவேன். ஸோ நெய் காய்ச்சலான்ட்டு தான் எடுத்து வைப்பேன். இவர் வந்து கேட்பார். ஸோ அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்களா, வந் வரும்போதே வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. செம்ம ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தார். அண்ட் ஈவினிங் போல் மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கைலாஷ்நாதர் கோயில் போயிட்டு அப்படியே ஜாலியாக ஈவினிங் வந்து என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.